படித்த பொண்ணு ஒரு பொண்ணு ஸ்கூலுக்கு வராது, காலேஜுக்கு வராது, டியூஷனுக்கு வராது. பேர் வந்தனா, நீ வந்தனா வராட்டி எங்களுக்கு என்ன அனுப்புறியான்னு பேர். அவங்க அப்பா ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டார், பேர் மட்டும் அனுப்புறியான்னு வச்சுருக்காங்க. ஆச்சரியமா இருக்கும். அது மாதிரி எல்லாமே ஊர் எப்படி ஈரமான ஊர், அதே போல் உங்களுடைய மனசும் அழகாக இருந்தது. இந்த சந்திப்பு இதோடு இல்லாமல் உங்கள் வாழ்நாள் வேணா நம்மளுக்கு சின்ன சின்ன ஆறுதலாக இருப்பது அப்பா அம்மா விட, அப்பா அம்மாட்ட கூட சில விஷயத்தை தான் பகிர்ந்துக்கிற முடியும், நண்பர்கிட்ட தான் அதையும் மீறிய ஒரு அருமையான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள முடியும். அதனால் யாருக்கெல்லாம் நண்பர்கள் அதிகமாக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் குறைவாக இருக்கும். அவர் ஒரு சொல்யூஷன் சொல்வார். பார்த்தீங்கன்னா இந்த பூக்கள் ஏன் எல்லாருக்கும் பிடிக்குது? எல்லா இடத்துலையும் பூச்செடி மட்டும் வைப்போம், பூக்களை பார்த்தோன்னே ரசிப்போம், உடனே போய் பிடுங்குவோம். எப்பவுமே சிரித்து கொண்டே இருப்பனால தான் பூக்கள் எல்லாருக்கும் பிடிக்குது. அதே போல நல்லா சிரித்து கொண்டே இருப்பவர்களுக்கு நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. ஒரு காலத்தில் நம்ம தாத்தன் பாட்டன் பாருங்க, மாத்து உடை இருக்காது, பையில 10 பைசா இருக்காது, அவரை மாதிரி சந்தோஷமா யாரும் கிடையாது. சிரிச்சாருன்னா பக்கத்தூர் வரைக்கும் கேட்கும். எப்படி இருந்துச்சு சிரிப்பு? மாடு கூட அத்துட்டு ஓடுது. இதுதான் உண்மையிலேயே சிரிப்பு. இன்னைக்கு இவ்வளவு வசதி வந்த பின்னாடி ஒருத்தர் சிரிக்கிற, அவன் சிரிப்பு அவனுக்கே கேட்கல, மொத்தமே அவ்வளவுதான். இதுக்கடுத்து ஏதோ பூனை கத்துன்னு சொல்லி கட்டுக்குள்ள லைட் அடிச்சு பார்த்துட்டு எப்படி என்ன அர்த்தம்னா எல்லாருக்கும் வசதிகள் பெருகிச்சு, வாழ்க்கை சுருங்கி போச்சு. மகிழ்ச்சியா இருங்க. நான் உங்கள்கிட்ட வேண்டி வேண்டி கேட்கல என்னன்னா, அந்த மருத்துவர்கிட்ட நான் இருந்ததுனால அவ்வளோ விஷயம் என்கிட்ட சொன்னார். நல்ல மனசை பக்குவமாக வச்சுக்கிறவங்க மட்டும்தான் நான் சொல்கிறேன். பார்த்தீங்களா, ஓடி ஓடி நீங்கள் 40 வருஷம் ஓடி 3 கோடி ரூபாயில நீங்கள் வீடு கட்டி வச்சா கூட நம்ம இறந்த பின்னாடி அந்த வீட்டில் 6 மணி நேரத்துக்கு மேலே நம்ம பாடி வைக்க மாட்டோம். இதுக்கு எதுக்கு இவ்வளோ களைப்பு, இவ்வளோ செலவு பண்ணி ஓடிக்கிட்டே இருக்கோம். இருக்கும்போது இந்த மாதிரி நண்பர்களை பார்த்து சந்தித்து நேரத்தை செலவிடுற மாதிரி ஒரு அழகான விஷயம் எதுவும் கிடையாது. அதுக்காக வேண்டிக்கிட்டது ரொம்ப பெருமை, மன மகிழ்வாக இருந்தது.